Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழத்தில் எப்படி அல்வா செய்கிறதுன்னுட்டு. மாம்பழம் நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். சில டைமில் நம்ம வாங்குகிற பழம் கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா அதை நம்ம இதை மாதிரி அல்வா பண்ணிடலாம். இப்போ நான் இதை எப்படி பண்ணுறதுன்னுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ கேஸை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், நெய்யை கொஞ்சம் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. இந்த நெய் தாராளமாக விட்டுட்டு இந்த நெய் நல்லா உருகட்டும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் நெய் சூடாயிடுச்சுன்னா ஒரு கப் முந்திரி அதில் அப்படியே போட்டுக்கோங்க. முந்திரியை நல்லா உடச்சி நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆன பிறகு இந்த நெய்யிலேருந்து இந்த முந்திரியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நெய்யை வந்து நீங்கள் அதிலே விட்டுடுங்க. அப்படியே முக்கால் கிலோ இருக்கும் அது. அந்த பழத்தை வந்து நான் நல்லா அப்படி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பழத்தை என்ன பண்ணுங்கள், நம்ம இப்போ முந்திரியை வந்து வருத்தம் பாருங்கள், அந்த நெய்யில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யை கலந்து விட்டுட்டே அந்த பேஸ்ட்டை போட்டு விடுங்க. அப்போ தான் மேலே செதறாமல் இருக்கும். இது வந்து ஒரு பழமே முக்கால் கிலோ இருக்கும். அந்த அளவுக்கு நான் ஒரு பழத்தை நான் வந்து நைஸாக அரைச்சி போட்டிருக்கேன். இதை வந்து இந்த நெய்யில் என்ன பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. மாம்பழத்தில் அல்வா பண்ணலாம், மேங்கோ புட்டிங் பண்ணலாம், மேங்கோ ஜாம் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து ஒன் கேஜி பங்கனப்பள்ளியே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் விற்குது. ஸோ இந்த டைமில் நம்ம என்னென்ன ஸ்வீட்லாம் பண்ணி சாப்பிட முடியுமோ அதெல்லாம் சன் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நல்லா நெய்யில் வதங்கி வதங்கி மேங்கோ பல்ப் நல்லா சுருங்கி வருது. இந்த மாதிரி சுருங்கி வர டைமில் என்ன பண்ணுங்கள், நல்லா நெய்யில் வதங்க வதங்க அதுவே அப்படியே சுருண்டுடும். இது சுருண்டுது பாருங்கள், நம்ம போடும்போது எப்படி லிக்விடாக இருந்தது, இப்போ நல்லா திரண்டு வருது பாருங்கள். இதை மாதிரி திரண்டு வர அளவுக்கு நல்லா கிளறி கொடுங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிளறணும். இதை எந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு பச்சை ஸ்மெல் போயிடும்.
மேங்கோ ஃப்ளேவர் வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது இது. குழந்தைங்களுக்கு நிறைய கொடுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இது சாப்பிடும்போது நமக்கு உடல் சூற்றை வந்து அதிக சூட்டை வந்து அதிகம் பண்ணி விட்டுடும்னுட்டு. ஆனால் வந்து சூட்டெல்லாம் அதிகம் பண்ணாது. இது நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் போல் மோர் குடித்தோன்னா அது ஈவனாக சரி பண்ணி விட்டுடும். ஸோ நம்ம இந்த சீசன் கிடைக்கும்போது நல்லா சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி மாம்பழம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நான் ஒரு கப் சுகர் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அல்வாக்கு கொஞ்சம் தாராளமாகவே சுகர் போட்டுக்கோங்க. அப்போ தான் அல்வா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். சில பேர் வந்து சாப்பிட்டு முடித்த உடனே எதனா ஸ்வீட் சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, கடைகளில் வந்து விதவிதமாக ஸ்வீட்ஸ் வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அதை மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதோட இதை மாதிரி நம்ம செய்து வச்சிட்டோன்னா ஸ்வீட் சாப்பிடணுன்னும் போது நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதால நல்லா சுத்தமாக ஆரோக்கியமாகவும் இருக்கும். நிறைய வந்து கடைகளில் வந்து டிபெண்ட் பண்ணி நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றதோட இந்த மாதிரி புது புது டிஷ்ஷஸ்லாம் நம்ம வீட்டிலையே செய்து வச்சு வீட்டில் சாப்பிட்டோம்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் மோஸ்ட்லி வந்து என்னென்ன எண்ணெயில் பண்ணுவாங்களோ, எப்படி எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது இதை மாதிரி வீட்டிலையே பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த டிஷ்ஷு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இதை வந்து நீங்கள் வீட்டில் செய்வீங்க. நல்லா திருநெல்வேலி அல்வா மாதிரி எப்படி வருது பாருங்கள். கொஞ்சம் ஃப்ளேமை ஃபுல்லாக வச்சு சுகர் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலரி விடுங்க. இப்போ சுகரும் அந்த பல்ப்பும் நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், நான் வந்து ஏலக்காய் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி ஜலிச்சு வச்சுருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த ஏலக்காய் எதுக்கு நான் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்னா, நம்ம முழுசு முழுசாக போடும்போது வேஸ்ட்டாக போயிடும் ஸ்வீட்ஸுக்கெல்லாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அரை அரை சிட்டிக்கு போடலாம். அப்புறம் டீ போடும்போது வந்து நம்ம இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டோம்னா டீ நல்லா வாசனையாக இருக்கும். மோஸ்ட்லி நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிறது டீக்காக தான். டீ போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு போட்டு டீ போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ததும்பி வந்துருச்சு. நெய்யெல்லாம் ஓரத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், நம்ம வறுத்து வச்சோம் பாருங்கள் முதல்ல அந்த முந்திரியை போட்டுருங்க. நல்லா தலை தலை தலைன்னு வருது, பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. இப்போ வே நெய்யெல்லாம் பாருங்கள் ஓரத்தில் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதை மாதிரி சுருண்டு வர நேரத்தில் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கலரிட்டே இருங்க. நம்ம செய்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு கூட வெளியிலேயே வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். அது எல்லாருக்கும் இந்த ரெசிப்பியை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் இந்த சீசனுக்குள்ளே செய்து சாப்பிடட்டும். இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இருந்தாலும் ஒரு சின்ன கொதி வரட்டும். நான் இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ம் சுட சுட இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா அது நல்லா வதங்கி இருக்கிறதால நல்லா அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. ஒரு மனம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வதங்கி இருக்கிறதால சுருண்டு போயிருக்கிறதால அந்த டேஸ்ட் இன்னும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நல்லா இருக்குது. முந்திரியோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. முந்திரியை லைட்டாக கடிச்சிட்டு அந்த அல்வாவோட சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆக்சுவலி இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணியாக இருக்குது. நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க, ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி வரும்.